வணக்கம் நண்பர்களே, welcome to Kittu Mami channel.
இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டிஷ்ஷோட பேர் உப்பு உருண்டை. நமக்கு தேவையான அளவு டிஃபன் அரிசி எடுத்துக்கோங்க. அந்த ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு ஒரு மிக்சி ஜாரில் போட்டுக்கோங்க. அது கூடவே உப்பு சேர்த்துக்கோங்க. அதை நல்லா இந்த பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. மக்களே, இது ஒரு சிலர் நீர் உருண்டைன்னு கூட சொல்லுவாங்க. ஒரு கடாய் வச்சு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் கடுகு போட்டு பொரியட்டுன்னு கொஞ்சம் கடலப்பருப்பு, கொஞ்சம் உளுத்தம் பருப்பு போட்டு பொன்னிறமாக வறுத்துக்கோங்க. பொடியாக நறுக்கி வச்ச ரெண்டு வெங்காயம், நமக்கு தேவையான பச்சை மிளகா போட்டுக்கலாம், அப்படி இல்லைன்னா காஞ்ச மிளகா. இது கூடவே கொத்தமல்லி கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிட்டு அது கூட நம்ம அரைச்சி வச்சுருந்த மாவை அதில் ஊற்றி நல்லா கலரி விட்டுக்கிட்டே இருக்கணும். கைவிடாமல் நல்லா கலரிக்கிட்டே இருக்கணும். இந்த பதத்துக்கு வர வரைக்கும் கலரிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இது கொஞ்ச நேரம் ஆறட்டும்னு இது மாதிரி நல்லா எடுத்து பிசைஞ்சிக்கணும். இது சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி ஒரு பிளேட்டில் வச்சுக்கோங்க. ஒரு இட்லி பாத்திரத்தில் அது எல்லா உருண்டைகளும் அடுக்கிட்டு அதை மூடி வேக வச்சுருங்க. ஒரு பத்து நிமிஷம் கழித்து பாருங்கள், நல்லா வெந்திருக்கும். நீர் உருண்டை ரெடி. நல்லா சாஃப்டான தேங்காய் போடாத உப்பு உருண்டை ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி.